Hello friends, welcome to my channel. நான் உங்கள் சூரஜ். இந்த கதை நடந்தது கேரளாவில் ஒரு கிராமத்தில். அந்த கிராமத்தில் ஒரு பகவதி கோவில் இருந்தது. அந்த கோவில் ரொம்ப ஃபேமஸான கோவில் அப்படின்லாம் சொல்ல முடியாது. என்னைக்காச்சும் 2 பேர் வருவாங்க, லீவ் அன்னைக்கு ஒரு 4 பேர் வருவாங்க, அவ்வளோதான். இந்த கோவிலை நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருந்தது ஒரு பரம்பரை. ஆளுக யாரும் வராமல் இருந்ததுனால அந்த கோவிலில் வருமானம் அப்படிங்கிறது சுத்தமாக கிடையாது. இதனால அந்த பரம்பரையை சேர்ந்த சில பணக்காரங்க தான் இந்த கோவிலுக்கு வேண்டிய நிதியுதவியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அந்த பரம்பரையில இருக்கிற எல்லா குடும்பத்தினரும் சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டாங்க. இப்படியே கோவிலை நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு தான் கையில இருந்து காசு போய்கிட்டு இருக்குது, அதனால இதுக்கு ஏதாவது ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சாங்க. அப்போ ஒருத்தர் சொன்னாரு, இங்க இருக்கிற பூசாரி ரொம்ப வயசானவர், அவரால் சரியா பூஜைகள் பண்ண முடியறதில்ல, அவரை மாத்திட்டு இன்னொரு பூசாரியை கொண்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்போ இன்னொருத்தர் சொன்னாரு, நான் ஒரு பூசாரியை பத்தி கேள்விப்பட்டேன், அவரு எந்த கோவில்ல பூஜை பண்றாரோ அந்த கோவில்ல வருமானம் ஜாஸ்தியா வருது அப்படின்னு, நம்ம ஏன் இதை பத்தி யோசிக்க கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டாரு. இந்த யோசனை எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. அந்த பூசாரி எங்க அப்படின்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சு அவரை வச்சே நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த குடும்பத்துல இருக்கிற பெரிய மனுஷங்க எல்லாரும் சேர்ந்து அந்த பூசாரியை தேடி போய் கடைசியில அவரை கண்டும் பிடிச்சாங்க. அந்த பூசாரி கிட்ட அவங்களுடைய கோவில் நிலைமையை எடுத்து சொன்னாங்க. அந்த பூசாரி சொன்னாரு, நான் பூஜை பண்ண வர்ற தயார், ஆனா எனக்கு சில நிபந்தனைகள் இருக்குது, அது சரின்னு சொன்னா மட்டும்தான் நான் வருவேன், இல்லைன்னா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அவங்களும் என்ன நிபந்தனை அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. என்னுடைய பூஜா முறைகள் வித்தியாசமா இருக்கும், அதுல யாரும் கேள்வி கேட்க கூடாது. இன்னொன்னு, கோவில்ல இருக்கிற ஆபீஸ்ல நான் ஜோசியம் பார்ப்பேன், அதை யாரும் தடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களோ, நாங்க எல்லாத்துக்கும் தயார், ஆனா எங்களுக்கு வருமானம் மட்டும் வந்தா போதும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பூசாரி சொன்ன தேதியில வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சாரு. அவரு பூஜை பண்ணதுக்கு அப்புறமா கோவிலோடைய வருமானம் கொஞ்சம் கொஞ்சமா பெருக ஆரம்பிச்சுது. ஆளுக கேட்டது எல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சுது. அதனால அந்த கோவிலுக்கு கூட்டம் கூட்டமா மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இந்த கோவில் நிர்வாகிகளுக்கு ஒரு ஆசை வந்தது. அவரு நம்ம ஆபீஸ்ல இருந்து தானே ஜோசியம் பாக்குறாரு, அதனால பாதி காசு நமக்கு அவரு கொடுக்கணும், நம்ம கேட்கலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. அது முடியவே முடியாது அப்படின்னு மறுத்தாரு அந்த பூசாரி. இதனால அந்த பூசாரி மேல அவங்களுக்கு கொஞ்சம் கோபம் இருந்தது. என்னதான் கோவில்ல வருமானம் ஜாஸ்தியானாலும் அந்த குடும்பத்துல பல பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சது. அந்த பூசாரி ஒரு வாரம் லீவ் கேட்டு தன்னுடைய ஊருக்கு போனாரு. பூசாரி போனதுக்கு அப்புறம் அவங்க குடும்பத்திலையும் கோவிலையும் சில பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சது. இது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ஃபேமஸான பணிக்கர்கிட்ட போய் ஜோசியம் பார்க்கறதுக்கு போனாங்க அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க. அவங்க வந்த நேரம், அவங்க பேச ஆரம்பிச்ச நேரம் எல்லாத்தையும் வச்சு அந்த பணிக்கர் கணிச்சிட்டாரு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத.
அந்த பணிக்கர் சொன்னாரு, நீங்க இப்ப போங்க, நான் அந்த கோவிலுக்கு ஒரு நாள் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அந்த பணிக்கர் சொன்ன மாதிரியே அந்த கோவிலுக்கு ஒரு நாள் வந்தாரு. அங்க பிரசன்னம் வச்சு சோழி உருட்டி பார்த்தாரு. பணிக்கர் சொன்னாரு, இந்த இடத்துல பகவதி ரொம்ப கோபமா இருக்கிறா அப்படின்ட்டு. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாங்க அந்த வீட்டுல இருக்கிறவங்க. அந்த புதுசா வந்த பூசாரி இவ்வளோ நாள் பூஜை பண்ணது பகவதிக்கு இல்ல, அதுக்கு பதிலா விஷ்ணுமாயா அப்படிங்கிற குட்டிச்சாத்தானுக்கான பூஜை தான் இங்க நடந்துகிட்டு இருந்திருக்குது. அதனால பகவதி இப்போ இந்த கோவில்ல இல்ல, அவ தள்ளி நிக்கிறா. ஆனா விஷ்ணுமாயாவுக்கான பூஜை ஒழுங்கா நடந்துகிட்டே இருந்ததுனால இங்க கேட்கறவங்களுக்கு கேட்கற வரம் கிடைச்சிக்கிட்டு இருந்தது. இதை கேட்டு அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாமே கொந்தளிச்சாங்க. அந்த பூசாரி வரட்டும், அவரை ஒரு கை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பணிக்கர் சொன்னாரு, இனிமே நீங்க விஷ்ணுமாயாவுக்கும் இங்க ஒரு சன்னதி ஏற்படுத்தணும், இல்லைன்னா அது வேறு விதமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இந்த விஷயம் அந்த பூசாரிக்கு எப்படியோ தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அவரு அந்த பக்கமே வரல. பகவதியை சாந்திப்படுத்தி பகவதிக்கான பூஜைகள் எல்லாம் நடத்தி பகவதியை மறுபடியும் அங்க உட்கார வச்சாங்க. இப்பவும் அந்த கோவில்ல பகவதிக்கு ஒரு சன்னதி இருக்குது, அதே மாதிரி விஷ்ணுமாயாவுக்கும் ஒரு சன்னதி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. இந்த வீடியோவை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.